சாந்தோக்கிய உபனிஷத்தில் 6வது அத்தியாயத்தில் நாம் தத்துவமசி என்கின்ற மகா வாக்கியத்தின் பொருளை அறிய இருக்கிறோம். இந்த அத்தியாயத்தின் துவக்கத்திலே ஒரு கதை. ஸ்வேதகேது என்கின்ற மாணவன் அவன் தந்தையிடம் படிப்பு முடித்தவுடன் வந்து சேரும் பொழுது அவனிடம் ஒரு கர்வம் இருப்பதையும் செருக்கு மிகுந்தவனாக இருப்பதை பார்த்து அவருடைய தந்தையும் பண்டிதருமாகிய உத்தாலகர் கேட்கிறார், மகனே, நீ ஆதேசம் என்று சொல்லக்கூடிய உள்ளதிலேயே உன்னத தத்துவத்தை அறிகின்ற ஞானத்தை நீ பெற்றாயா? ஏதொன்றை அறிந்து கொண்டால் மற்ற அனைத்தும் அறிந்ததாகுமோ? அந்த ஞானத்தை நீ உன் குருவிடம் கேட்டாயா என்று அவர் கேட்கும் பொழுது, ஐயனே, அது போன்ற ஞானம் ஒன்றும் இருக்க முடியாதே, எப்படி ஒன்றை அறிவதால் அனைத்தும் அறிவதாகும் என்று அவன் கேட்கும் பொழுது, இதை குருவிடம் கேட்டுத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும், குரு தெரிந்திருந்தாலும் கேட்காமல் சொல்ல மாட்டார், எனவே உன்னுடைய கடமை அதை கேட்டு தெரிந்திருக்க வேண்டும். அப்படியானால் தந்தையே, நீங்களே குருவாக இருந்து எனக்கு அதை உபதேசம் செய்து கொடுங்கள். எப்படி ஏதொன்றை அறிந்து கொண்டால் மற்ற அனைத்தையும் அறிந்ததாகும் என்று சொல்லும் அந்த ஆதேசத்தை எனக்கு நீங்களே சொல்லிக் கொடுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்கிறார், ஏகேன மிருத் பிருண்டேன விஞ்ஞானாத் சர்வம் மிருண்மயம் விஞ்ஞானம் சியாத் என்று சொல்கிறார். அனைத்து மட்பாண்டங்களையும் அறிவதற்கு பதிலாக மண்ணை ஒருவன் அறிந்து கொண்டால் அனைத்து மட்பாண்டங்களையும் அறிந்தவனாகிறானே. காரணத்திலிருந்து காரியம் பிரிவற்று இருப்பதால் எவன் ஒருவன் காரணத்தை அறிந்து கொள்கிறானோ அவன் காரியங்கள் அனைத்தையும் அறிந்தவனாகிறான். அந்த விதத்திலே காரியமாகிய இந்த பிரபஞ்சம் ஜகத்து காரணமாகிய சத்தில் தான் முன்பு இருந்தது. சதேவ சௌமிய இதம் அக்ரே ஆசீத் என்று அவர் சொல்லுகிறார். அந்த சத்து எப்படிப்பட்டதப்பா என்று அவன் கேட்கிறான். அந்த சத்தை பற்றி அவர் சொல்லுகிறார். அதுக்கு நிறைய திருஷ்டாந்தங்களெல்லாம் சொன்னார். அந்த சத்து அனைத்து ஜீவர்களும் இந்த பிரபஞ்சமும் அது லயமாகி கிடந்தன. கடந்த கல்பத்திலே இருந்த அந்த ஜகத்து மறுபடியும் வெளிப்படுத்த வேண்டும் என்ற அந்த சத்து ஆசைப்பட்டது. அந்த சத் பிரம்மம் அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக ஆலோசித்தது. அதன் பயனாக அது முதலில் கடந்த பிரபஞ்சத்தின் லயமாக இருக்கின்ற பிரபஞ்சத்தை நினைவு கூர்ந்தது. அந்த நினைவு கூறும் செயல் சர்வஜத்துவம் என்று சொல்கிறோம். அதையே சத்துவம் என்று சொல்கிறோம். அதை இந்த உபனிஷத் தேஜஸ் என்று சொல்கிறது. தன்னை தேஜஸாக ஆக்கிக் கொண்டது.
தேஜஸாக இருக்கின்ற சத் பிரம்மம் தன்னையே மறுபடியும் தண்ணீராக ஆபக என்று மாற்றியது. அது ரஜோகுணம். மறுபடியும் ரஜோகுணத்தில் இருக்கின்ற அந்த பிரம்மம் தன்னிடமிருந்து தமஸ் என்று சொல்லக்கூடிய பிருத்திவி அல்லது அன்னத்தையும் உண்டாக்கியது. இவ்வாறு தேஜஸ், ஆபக, அன்னம் என்று மூன்று பூதங்களையும் அது வெளிப்படுத்தியது. இதன் பொருள் காரண பிரபஞ்சத்தையும் அங்கிருந்து உண்டாகின்ற காரிய பிரபஞ்சமாகிய சூக்ஷ்மத்தையும் சூக்ஷ்மத்திலிருந்து தூலத்தையும் அது உருவாக்கும் பொழுது என்ன நடந்தது என்பதையெல்லாம் நாம் கற்றோம். இவ்வாறு அவர் சத் என்பதை பற்றிய ஆராய்ச்சியை சொல்கிறார். எனவே சத் ஒன்றை அறிந்தவன் காரண சூக்ஷ்ம ஸ்தூல பிரபஞ்சம் அனைத்தையும் அறிந்தவனாகிறான். எனவே அவன் சர்வஜன், சர்வவித்து என்று அவர் சொல்கிறார். இதுதான் ஆதேசம். அதன் பிறகு அத்தியாத்ம சிருஷ்டியாக எப்படி இந்த பிரபஞ்சம் உண்டாக்கியது, அதி தெய்வ சிருஷ்டிகள் எப்படி, அதிபூத சிருஷ்டி, அது தெய்வ சிருஷ்டி, அத்தியாத்ம சிருஷ்டி என்று மனிதனுடைய சரீரம் எப்படி உண்டாகிறது என்பதை அன்னத்திலிருந்து ஆரம்பிக்கிறார். அன்னத்திலிருந்து எப்படி உடம்புகளெல்லாம் உண்டாகிறது, அன்னம் மலமாகவும் உடம்பாகவும் மனமாகிறது. தண்ணீர் தான் பிராணன். பிராணனிலிருந்து எப்படி யூரின் என்று சொல்லக்கூடிய சிறுநீராகவும் அதுவே இரத்தமாகவும் நுட்பமானது பிராணமாகவும் மாறுகிறது என்று ஜல தத்துவத்தில் எப்படி உண்டாகிறது சொன்னார். பிறகு அக்னி என்று சொல்லக்கூடிய தேஜஸ் தத்துவத்திலிருந்து எப்படி வாக்கு என்பது தோன்றுகிறது என்றையும் அவர் சொன்னார். இவ்வாறு மனித சரீரம் எப்படி உண்டானது என்று அவர் சொல்கிறார். இந்த மனித சரீரத்தில் இவர் சொல்லும் பொழுது இந்த மனித சரீரத்திலே எது ஒன்று காரணமாக இருக்கிறதோ அந்த சத்து தான் ஆத்மா என்று சொல்லுகிறார். இதற்கு உதாரணமாக அந்த ஆத்மாவை கண்டுபிடிப்பதற்கு அவர் சொப்ன திருஷ்டாந்தம் என்று சொல்லுகிற சொப்னந்தம் என்று சொல்லக்கூடிய கனவு நனவுக்கு காரணமாக இருக்கின்ற உறக்கத்தை பற்றி பேசுகிறார். நாம் உறக்கத்தை பற்றி நாம் ஆராய்ச்சி செய்தோம். அந்த உறக்கத்திலே சொபிதி இவ என்று அவர் சொல்கிறார். சொபிதி என்கின்ற உறக்கத்திலே எல்லா ஜீவராசிகளும் பிரம்மத்தில் அடங்குகின்றன. ஸ்தூல சரீரம் சூக்ஷ்ம சரீரத்திலும், சூக்ஷ்ம சரீரம் காரண சரீரத்திலும், காரண சரீரம் பிரம்மத்திலும் லயமாகி மீண்டும் காலையில் எழுந்தவுடன் காரணத்திலிருந்து சூக்ஷ்மமும் சூக்ஷ்ம ஸ்தூலமும் உண்டாகிறது என்று அவர் சொன்னார். இதற்கு பிறகு அதற்கு உதாரணமாக எப்படி உண்ட அன்னத்தை நீர் ஜீரணிக்கிறது, நீரை வெப்பம் ஜீரணிக்கிறது, வெப்பமோ பிரம்மத்தில் ஆத்மாவில் சேர்கிறது என்று அவர் சொன்னார். இப்படி நிறைய திருஷ்டாந்தங்களை நாம் பார்த்தோம். இவ்வாறு சொல்லி, மகனே, பிரபஞ்சத்துக்கு காரணமாகிய அந்த சத்து தான் உன்னுடைய ஆத்மாவும் கூட தத்துவமசி என்று சொல்கிறார். இவ்வாறு நாம் இதுவரை நாம் இந்த அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய முதல் 6 7 கண்டங்களில் பார்த்தோம். இப்பொழுது 8வது கண்டத்தில் நாம் நுழைகிறோம். இங்கே அந்த இடத்துல என்ன சொல்லுகிறார்? அந்த ஒன்று எந்த ஒன்றில் நீ கனவு தூக்கத்திலே போய் மறைகிறாயோ அதிலிருந்து தான் நீ மறுபடியும் வெளிப்படுகிறாய். அதுதான் சத்து. அப்பா, நீங்கள் சத்து என்று சொல்லி இந்த ஜகத்துக்கு காரணம் என்று சொன்னீர்கள். அந்த சத்தில் தான் நான் இருக்கிறேனா? அந்த சத்திலிருந்து தான் வெளிவந்தேனா? தூக்கத்தில் அதில் தான் செல்லுகின்றன. ஆமாம் மகனே, எல்லாரும் சத்திலிருந்து தான் எழுகிறார்கள், சத்தில் தான் தூங்குகிறார்கள். அப்போ சத்து தான் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது மகனே. எப்படி அந்த சகுனி என்ற பறவை கால் கட்டப்பட்டதினால் பல திசையிலும் சென்றாலும் மீண்டும் மறுபடியும் கட்டப்பட்ட இடத்திற்கே திரும்ப வருவது போல பிராணபந்தனம் என்று சொல்லக்கூடிய பிரம்மத்தின் நாம் கட்டப்பட்டு வைத்திருக்கிறோம். மாயையால் கட்டப்பட்டு பிரம்மத்திலேயே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று இவ்வாறெல்லாம் நாம் சொல்லிக் கொடுத்ததை நாம் அறிந்து கொண்டோம். அந்த இடத்தில் ஆத்மாவில் முடிவடைகிறது. சத்தில் ஆரம்பித்து அந்த ஆத்மாதான் துவமசி தத்துவமசி என்று சொல்லுகிறார். அந்த ஆத்மா அனிமா, ஐததாத்மியம், சத்தியம், ஆத்மா துவமசி என்று சொல்கிறார். ஆத்மா துவமசி என்று இவ்வாறு நாம் இதுவரை நாம் அறிந்தோம். மறுபடியும் இந்த அனிமா, ஐததாத்மியம், சத்தியம், ஆத்மா என்பதின் பொருளை சுருக்கமாக பார்ப்போம். சத்தாகிய அந்த பிரம்மம் உன்னிலே அனிமா என்று சொல்லக்கூடிய மிக சூட்சுமமாக இருக்கிறது. சூட்சுமம் என்றால் நிர்குணம், வெளிப்படாத அவ்யக்தம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஐததாத்மியம் என்றால் எந்த ஒன்று ஜகத்திற்கு காரணமோ அதுதான் ஏகமேவ அத்விதீயம் என்று சொல்லக்கூடிய உன்னுடைய ஆத்மா என்று அதை ஜகத்திற்கு காரணமான சத்தையும் உனக்கு காரணமாக அறிவு காரணமாகிய உன்னுடைய சைதன்யம் எதுவோ அதை ஆத்மா என்றும் அவர் சமப்படுத்தி காட்டுகிறார். நாமரூபங்கள் நீங்கிய பிறகு எது இருக்கிறதோ அதுதான் ஐததாத்மியம் என்று சொல்கிறார். சத்தியம் என்ற சொல்லால் அவர் மித்யாவை நீக்கிறார். சத்தியம் என்பது எக்காலத்திலும் பொய்ப்பிக்க முடியாதது. பாம்பை பொய்ப்பித்து விடலாம், கயிறை யாராலும் பொய்ப்பிக்க முடியாது. சத்தியம் என்பதின் பொருள் திரிகால அபி திஷ்டதி, ஒரு காலத்தில் இல்லாது வந்ததில்லை, அது நித்தியம், எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது. ஆத்மா என்ற சொல்லின் பொருள் இடத்திற்கேற்ப மாறும். இந்த இடத்திலே சாராம்சம் என்று பொருள். அனைத்திற்கும் சாராம்சம் என்று இங்கே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நாம் சத்து என்ற பொருளினுடைய நிலை பிரம்மம் என்றும் ஆத்மா என்றும் தெரிந்து கொண்டோம். ஜகத்திற்கு காரணமாக பிரம்மம் என்றும் உன்னுடைய சைதன்யம் ஒவ்வொரு ஜீவனுக்கும் அறிவென்ற காரணமாக சத்தாக பார்க்கும் பொழுது அதை ஆத்மா என்றும் புரிந்து கொண்டு அந்த பிரம்மமும் இந்த ஆத்மாவும் ஒன்று. தத்து துவம் அசி என்ற சொல்லில் சொன்னார். ஆத்மா தத்துவமசி சுவதகேது என்று சொன்னார்.
இந்த தத்துவமசியை பற்றி நாம் சுருக்கமாக விளங்கிக் கொண்டு இதற்கு உண்டான சில பூர்வபட்ச வாதங்களை எல்லாம் பார்ப்போம். இப்பொழுது நமக்கு தத் என்ற சொல்லுக்கு ஜகத் காரணமாகிய ஈஸ்வரன் என்று புரிந்து கொள்கிறோம். இது வாச்சிய அர்த்தம், நேரடியான அர்த்தம். தொம் என்று சுட்டி காட்டும் பொழுது ஒரு மனிதனை காட்டுவதால் அவன் ஒரு ஜீவன் என்று அவன் நினைக்கிறான். தத்துவமசி என்றால் அந்த ஈஸ்வரனும் இந்த ஜீவனும் ஒன்றே என்று பொருள். ஆனால் ஈஸ்வரன் என்பவன் காரணம், ஜீவனோ காரியம். ஈஸ்வரனோ சர்வஜன், ஜீவனோ அல்பஜன். அவனோ சர்வசக்திமத், இவனோ அல்பசக்தி. அவனோ நித்தியம் சத்தியம், இவனோ அனித்தியம், தோன்றி மறைபவன். இப்படி எதிரும் புதிருமாக இருக்கும் பொழுது எப்படி நீங்கள் இரண்டையும் ஒன்று என்று சொல்வீர்கள்? இருளும் பகலும் போல் இருக்கிறதே, அது மலையும் போல் இருக்குது, கடுகு போல் இருக்கிறதே, இது எப்படி ஒன்றாக முடியும் என்று சந்தேகம் எழுகிறது. அந்த சந்தேகத்தை நம்முடைய குருநாதர்கள் தீர்த்து வைத்திருக்கிறார்கள். நமக்கு ஒரு திருஷ்டாந்தத்தை இப்பொழுது பார்ப்போம். நிறைய திருஷ்டாந்தங்கள் இருக்கிறது. எனக்கு இப்போ தோன்றியது இந்த திருஷ்டாந்தம். ஒரு திரைப்படம், அதிலே மகாபாரத போர், நடிகர்கள் வேண்டும், நல்ல உயரமான நடிகன், அழகாக நேர்த்தியான முகம் இருக்கக்கூடியவன் எனக்கு வேண்டும், அவனே அர்ஜுனன் என்று கேட்கிறார். ஒரு நடிகரை கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. இவரை வந்து அர்ஜுனனாக போட்டுக்கலாம், ஆட்ட சாட்டமாக அழகாக அதே கலையோடு இருக்கிறார் அப்படின்னு மேக்கப் போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்கிறார். மேக்கப் போட்டவொடனே பொருத்தமாக இருக்கிறது, இவரே நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு. சரி, இந்த இதே காட்சியில் கிருஷ்ணரும் வரணுமே, அதுக்கு யாராவது நடிகர் வச்சுருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்பொழுது, அதுக்கு தாங்க நடிகர் எதுவும் கிடைக்கல, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு. அப்போது சொல்கிறாரு, சரி, இவருக்கு அர்ஜுனனுக்கு வேறு யாராவது பார்த்துக்கலாம், இந்த பையனையே நம்ம கிருஷ்ணராக போட்டு பார்ப்போம் அப்படின்னு கிருஷ்ணரும் மேக்கப் போட்டு பார்க்குறாங்க. அப்போ பார்த்தா கிருஷ்ணருக்கும் அவர் வந்து ரொம்ப பொருத்தமாகவும் இருக்கிறார். நல்லா இருக்கே, ஆனால் அடையாளமே தெரியலையே, இவர் வேற அவர் வேறு மாதிரி இருக்கே, சரி நம்ம இவரையே நம்ம ரெண்டுத்துக்கும் பயன்படுத்திக்கலாம், காட்சியில் நம்ம ஏதாவது வந்து தந்திரத்தை வச்சு சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரே ஆள் அர்ஜுனனாகவும் கிருஷ்ணராகவும் அந்த பாத்திரத்தை நடிக்கிறார். ஒரே ஆள் தான் பரமாத்மாவாக இருக்கிறார், ஜீவாத்மாவாக இருக்கிறார், கிருஷ்ண பகவானாக இருக்கிறார், அர்ஜுனனாக இருக்கிறார். இவங்கள் ரெண்டு பேரிலும் இருப்பது ஒன்று, அது அனிமா, ஐததாத்மியம், சத்தியம், ஆத்மா, பிரம்மம்.
அப்போ ரெண்டுக்கும் இந்த ஒரு பொருள் எப்படி ரெண்டாக தெரிஞ்சது? காஸ்டியூம் தானே. மாயாங்கிற காஸ்டியூமரை போட்ட உடனே அவர் கிருஷ்ணர் ஆயிடுறார். அந்த கரணம்ன்ற ஒரு காஸ்டியூமை போட்ட உடனே அதே ஆத்மா சதாத்மா அர்ஜுனனாக காட்சி அளிக்கிறார். ரெண்டு பேருடைய மேக்கப்பை நீக்கிட்டோம்னா ரெண்டு பேர் இல்லைங்க, ஒருத்தர் தான் இருக்கிறான். ஏகமேவ அத்விதீயம். நாம் ஈஸ்வரனை ஸ்தூலமாக பார்க்கும்போது விராட் என்றும், விராட்டை கொண்டு போய் சூக்ஷ்மத்தில் அடக்கும்போது அவரை ஹிரண்ய கர்ப்பன் என்றும், இங்கே தைஜசன் போட்டிருக்கேன், ஹிரண்ய கர்ப்பன் என்றும், சூக்ஷ்மத்தை கொண்டு போய் காரணத்தில் வைக்கும்போது ஈஸ்வரன் என்றும், அந்த காரணத்தையும் கொண்டு போய் சத்தில் வைக்கும் பொழுது அது பிரம்மம் என்றும் நாம் சொல்கிறோம். இது தத்பதத்தினுடைய விளக்கம். அதே போல் தொம்பதத்தில் அர்ஜுனனிலே விஸ்வனாக தோன்றுகின்ற அந்த மேக்கப்பை நீக்கிவிட்டால் அவன் உள்ளே இருக்கின்ற சூக்ஷ்மமான தைஜசன், அதையும் நீக்கிவிட்டால் காரணமாகிய பிராக்ஞன், அந்த காரணத்தையும் நீக்கிவிட்டால் அவன் ஆத்மாவில் இருக்கிறான். இப்படித்தான் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நாமரூபங்கள் என்கின்ற காஸ்டியூமை நீக்கிவிட்ட பிறகு ஆழ்ந்த உறக்கத்திலே பிரம்மத்திலே போய் நாமரூபங்களற்று விழுந்து விடுகிறார்கள். மகனே, நாமரூபமற்ற ஒன்று எதுவோ அது எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒன்றுதான். தத் துவமசி, ஆத்மா தத் துவமசி என்று அவர் விளக்குகிறார். இப்பொழுது சங்கரர் நமக்கு இந்த தத்துவமசியை பற்றிய சில குழப்பவாதிகள் இருக்கிறார்கள், அவர்கள் குழம்பிக் கொள்கிறார்கள். நான் கொடுத்த உதாரணத்தில் ஒரே பொருள் ஏகமேவ அத்விதீயம், சதாத்மா, ஐததாத்மியம், சத்தியம், அனிமா என்று சொல்லக்கூடிய அந்த சத் பொருள் அதுவே ஜெகத்காரணம், அதுதான் நீ என்று இங்கே சொல்லப்பட்டது. அவ்வாறு இருக்கும் பொழுது அந்த விளக்கமாகிய தத்துவமசி என்ற வாக்கியத்தை சிலர் வேறு விதமாக புரிந்து கொள்கிறார்கள். ஒருவர் ஆத்மா தத்துவமசி என்பது தான் அந்த சொல். இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கிறேன். ஆத்மா தத்துவமசி, இந்த வாக்கியம்தான் இந்த சாந்தோக்ய உபநிஷத்தில் வருகிறது. அதை ஆத்மா தத்து தொம் அசி என்று ஒரு வகை சந்தி பிரித்தல். சந்தி பிரித்தல்னா சேர்ந்திருக்கிற வார்த்தையை பிரிக்கலாம். ஆத்மா தத்துவமசி அப்படின்னு வருதை ஆத்மா தத்து துவமசி என்று சொல்லலாம். இன்னொரு வகையிலையும் பிரிக்கலாம், ஆத்மா அதத்துவமசி என்று சொல்லலாம். இப்போ ஆத்மா இந்த மாவை ஆவாக மாற்றி அதத்துவமசி என்றும் சொல்லலாம். இது இன்னொரு வகையான சந்தி பிரிவு. இப்படி சந்தியை பிரிக்கிறதுல நம்ம தப்பு செய்துட்டோம்னா அல்லது மாற்று கருத்து இருந்தால் என்ன அர்த்தம் வரும்னு பார்த்தோம்னா, அதத்துவமசி என்றால் நீ அது அல்லன்னு அர்த்தம். அதத் தொமசி, அந்த ஈஸ்வரன் நீ அல்லன்னு அர்த்தம். தத்துவமசி என்றால் அந்த ஈஸ்வரன் தான் நீ என்று அர்த்தம். மத்வாச்சாரியார் போன்ற பரமாச்சாரியார்கள் இரண்டாவது வகையை சரி என்று எடுத்துக்கொள்கிறார்கள். நீ அதுவல்ல என்பது அவரது விளக்கம். நீ அதுதான் என்பது உண்மையான விளக்கம். அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க உண்மையான விளக்கம்னு? மத்துவாச்சாரியர் சொல்றது கூட கரெக்டாக தான் இருக்குது. ஆத்மா தத்துவமசி என்பதை ஆத்மா அதத்துவமசி என்று பிரித்தாலும் பொருள் தானே என்று ஒருவர் வாதிடலாம். இரண்டுமே சந்தி பிரிக்கிறதுல உண்மைதான், நான் ஒத்துக்கொள்கிறேன். பாணினி படித்தவர்களோ இலக்கணம் படித்தவர்களோ இதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இங்கே நாம் ஒரு கருத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நீ அதுவல்ல என்பதை வேதம் எதுக்கு நமக்கு சொல்லணும்? நான் ஈஸ்வரன் அல்ல என்று தான் எல்லா ஜீவராசிகளும் தெரிந்து கொண்டு பிறந்திருக்கிறது. அதை கஷ்டப்பட்டு ஆதேசம் என்று சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் என்று சொல்லி அதை அறிந்து கொண்டால் அனைத்தும் அறிந்து கொண்ட சமம் என்று சொல்லி இத்தனை தூரம் சொல்லுகின்ற அந்த உத்தாலகர் அந்த பிரம்ம விதியை சொல்லும் பொழுது உனக்கு தெரிந்ததையே அவர் சொல்வதற்கு அவர் எதற்கு தேவை? அப்போ நீ அதுவல்லன்னு தெரிந்து கொண்ட பிறகு நீ எப்படி சர்வஜன் ஆக முடியும்? நீ அதை அறிந்து கொண்டால் எப்படி அனைத்து கொண்டும் அறிந்து கொண்டவனாக முடியும்? எனவே நமக்கு தெரிந்ததையே சொல்வதாக இருந்தால் அதற்கு வேதம் தேவையே இல்லை. இங்கே வேதத்தை படிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒரே பூர்வபட்சிக்கு பதிலை சொல்லி சங்கரர் முடித்து விடுகிறார். இன்னொரு பூர்வபட்சி வருகிறார். அதத்துவசிமதி என்ற வாக்கியத்தை எந்த பயனும் இல்லைன்னு சொல்கிறார். அதனால் அப்படி ஒரு வேதமே அதத்துவமசி என்று சொன்னால் அதை படித்த ஒரு பிரயோஜனம் நமக்கு இல்லை, ஒரு பயனும் இல்லை, மோட்சமும் இல்லை, சம்சாரமும் நீங்க போகிறதில்லை. இன்னொருத்தர் சொல்கிறார், இதே தத்துவமசிக்கு ராமானுஜ ஆச்சாரியார் அவரும் மகாத்மா, அவர் எடுத்துக்கொண்ட பொருள் என்ன என்று பார்ப்போம். அத்வைதத்திற்கே இந்த மாதிரி ஒரு விளக்கங்களெல்லாம் மாற்று கருத்தில் இருப்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதையும் தெரிந்து கொண்டு எது உண்மை என்று நாம் உறுதி செய்வதால் தான் நமக்கு மோட்சம் இருக்கிறது. எனவே அதை நாம் சொல்ல வேண்டிய கடமை. இவர் தத்துவமசி என்று வேதம் சொல்லவில்லை, தஸ்யத்துவமசி என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். தத் என்பதை அதத் என்று எடுத்துக்கொள்ளாமல் தஸ்ய என்று எடுத்துக்கொள்கிறார். மத்துவாச்சாரியார் தத் என்பதை அதத் என்று எடுத்துக்கொண்டார். இவர் தத் என்பதை தஸ்ய என்று எடுத்துக்கொள்கிறார். தஸ்ய என்றால் என்ன? தஸ்ய என்றால் அதனுடைய. தஸ்ய துவமசி என்றால் அதனுடையவனாக நீ இருக்கிறாய் என்று அர்த்தம். ஈஸ்வரனுடைய ஒரு ப்ராப்பர்ட்டி, அவருடைய ஒரு பொருளாக, அவர் படைப்பில் ஒரு பொருளாக நீ இருக்கிறாய் என்று அவர் சொல்கிறார். ஒரு வகையில் பார்த்தால் இது அத்வைதம் போல தெரியும். ஆனால் உண்மையை நாம் யோசித்து பார்ப்போம். அவனுடையதாக நீ இருக்கிறாய் என்று பொருள் எடுத்துக்கொண்டால் பக்தர்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நான் உண்மையிலே அவருடைய பொருளப்பா, நானை வேற அவர் வேற இல்லை, அவருடைய உடம்பில் ஒரு பகுதி. எப்படி என்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் எனக்கு சொந்தமோ, அவற்றை நான் எப்படி பராமரிக்கிறேனோ, ஒவ்வொரு இடத்தையும் நான் பராமரிக்கிறேன். இந்த விரல் எனக்கு சொந்தம், இந்த விரல் எனக்கு சொந்தம், எல்லாவற்றிலும் நான் இருக்கிறேன். இதுபோல் ஒவ்வொரு இது ஒரு ஜீவன், இது ஒரு ஜீவன், இது ஒரு ஜீவன், இது ஒரு ஜீவன் என்று சொன்னால் அத்தனை ஜீவனும் நான் இருக்கிறேன், பரமாத்மா. எனவே இது அத்வைதம். அவர் அங்கி, நாமெல்லாம் அவருடைய அங்கங்கள் அப்படின்னு அங்கி அங்கம் என்ற உறவை ராமானுஜ ஆச்சாரியார் கற்பித்து நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இது அத்வைதம் போல் இருக்கிறது, ஆனால் இது துவைதம் தான். அவர் வேற நாம் வேற என்று தான் சொல்கிறோம். இன்னொரு விஷயத்தில் சங்கரன் நமக்கு விளக்கிறார். உனக்கும் விரலுக்கும் எப்படி சம்பந்தமோ அதுபோல் பரமேஸ்வரனுக்கும் ஜீவனுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. அவருடைய உறுப்புகள் நாம் என்று சொல்கிறோம். அவர் அம்சி, நாமெல்லாம் அம்சம். அவர் அங்கி, நாமெல்லாம் அங்கம். அப்படி என்றால் உனக்கு இந்த விரலுக்கு ஒரு கேடு வந்து விட்டால் எனக்கு முக்கேடு வந்து தானே. அப்போது இந்த ஒரு விரல் சம்சாரி என்று சொன்னால் நானும் சம்சாரி தானே அப்படி என்று பார்த்தால், இந்த விரல் வந்து பார்த்தால் ஒரு சின்ன சம்சாரி. ஆனால் இந்த விரலுடையவன் யார்? நான் அவன் மகா சம்சாரி ஆயிடுவான். அப்போ பரமேஸ்வரே மகா சம்சாரியாக இருந்தால் அவருக்கே மோட்சம் தேவைப்படும்போது எனக்கு எப்படி மோட்சம் கிடைக்க முடியும் இந்த தஸ்யத்துவமசி என்று சொல்லால்? எனவே இது அனிர்மோட்ச பிரசங்கம். இதனால் மோட்சம் என்பது விளையாது. இது போன்ற அத்வைதங்களால் ஒரு பயனும் இல்லை என்று நமக்கு நிராகரணம் செய்கிறது. எனவே மிகப்பெரிய பூர்வபட்சிகளாகிய அதத்துவமசி தஸ்யத்துவமசி என்பதை நிராகரம் செய்துவிட்டு தத்துவமசி என்பதை நாம் உள்ளவாறு புரிந்து கொள்ள வேண்டும். தத்துவமசிக்கு வேறு அர்த்தம் தருபவர்களும் இருக்கிறார்கள். இது இந்த ரெண்டு விட்டுட்டு வேறு அர்த்தம். சில பேர் சொல்கிறாங்க, இந்த வைதீகர்கள் அவங்க சொல்கிறாங்க, வேதத்தையே கர்மகாண்டத்திலே ஊறியவர்கள் சொல்கிறார்கள், தத்துவமசி என்பது ஒரு பாவனை தான், கற்பனை பண்ணிக்கணும், நம்மளை பிரம்ம மாதிரி பரமேஸ்வரன் மாதிரி கற்பனை பண்ணிக்கணும், அது ஒரு கற்பனை பாவனை தான். அது வேறு இடத்துல சொல்லியிருக்குது, இதே வேதம் சொல்லுது, மனோ பிரம்மேது உபாசிதே என்று சொல்லியிருக்குது. பாத்தியா, மனதை பிரம்மம் என்று நீ thiyanam செய் என்று சொல்லியிருக்கிறது, உபாசனை செய் என்று சொல்லியிருக்குது. அது போல தான் ஈஸ்வரனாக உன்னை உபாசனை செய்து கொள், தத்துவமசி என்றால் அது உபாசனை என்று சொல்கிறார்கள். உதாரணமாக ஒரு பொருளை இன்னொரு பெரிய உயர்ந்த பொருளாக உயர்த்தி வைத்து பேசுவது வேதத்தில் இருக்கின்ற ஒரு வழக்கு. அதுபோல மனதை கூட பிரம்மம் என்று சொல்லும். உண்மையில் பார்த்து போனால் இந்த உலகத்தில் எல்லாமே பிரம்மம் தான். மனம் மட்டுமா, இந்த உடலும் பிரம்மம் தான், செத்த பிணமும் பிரம்மம் தான், நடமாடும் பிணங்களும் பிரம்மம் தான்.
ஆனால் அவர்கள் அந்த பொருள் எடுத்துக்கிறாங்க. ஒரு தத்துவமசி என்பதை நீ நேரடியாக பொருள் எடுத்து நீயும் இறைவனை போன்று ஆகிவிடுவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, இது ஒரு பாவனை என்று சொல்கிறார்கள். இல்லை, இனிமேல் ஆகப் போகிறதும் இல்லை, பாவனை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நீ பிரம்மம்தான் என்பது தான் உண்மையான பொருள். இதற்கு அவங்க சொல்கிறாங்க, பாரு, மனோ பிரம்மேதி உபாசிதே என்று சொல்லியிருக்கிறது, அதுபோல தத்து தோமசி என்று உபாசனை செய்து கொள். ஒரு இடத்துல யூப ஆதித்ய இதி உபாசித என்றும் சொல்லுகிறது. யூப என்றால் யஜ்ஞங்கள் நடக்கும் இடத்துல முதல்ல ஒரு பளபளப்பான ஒரு தூணை நடுவார்கள். அது 8 கோணங்கள் இருக்கக்கூடிய கருப்பு மரத்தால் செய்யப்பட்டது, கருங்காலி மரத்தால் செய்யப்பட்டது. அதுக்கு பாலிஷ் போட்டு பளபளபளன்னு இருக்கிறதுனால அது சூரியன் மாதிரி இருக்கிறதுனால அதை சூரியனாகவே நீ நினைத்து உபாசனை செய் என்று யஜ்ஞம் நடக்குவதற்கு முன்னாடி யூபம் என்கின்ற அந்த தூணை நட்டுவிட்டு அதற்கு நாம் ஆதித்தன் என்று உபாசனைகளை செய்ய வேண்டும், அது பூஜைகளெல்லாம் செய்யணும். இப்போ பாருங்கள், சாதாரண தூணை ஆதித்யன்னு சொல்லுது இல்லையா, அதுபோல் சாதாரண ஒரு ஜீவனை அவன் பிரம்மம் என்று நீ உபாசனை செய்யலாம் என்று அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். சங்கரர் சொல்கிறார், ஓகே, எப்படி வேண்டாமான்னு உனக்கு சொல்லிக்கொள், உனக்கு இஷ்டம் எப்படியோ உனக்கு தத்துவமசி நீ புரிஞ்சுக்க, ஆனால் உனக்கு மோட்சம் வேணுமாங்கிறத மட்டும் நீ பார்த்துக்க. உனக்கு மோட்சம் கிடைச்சதுன்னா அது உன் இஷ்டம் போல் நீ நினச்சிக்கொள், அது மட்டும் நீ பார்த்துக்க. இவ்வளோ தான் ஒரு ஒன்று சொல்கிறார். உனக்கு அதனால் மோட்சம் கிடைக்குமா என்பதை பார். தத்துவமசியை நான் சொல்கிறது மாதிரி புரிஞ்சுன்னா மோட்சம், நீ நினைக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டால் மோட்சம் அல்ல, வெறும் கற்பனை என்று சொல்கிறார். அத்தியாயம் 6 இப்பொழுது கண்டம் 9 நாம் இருக்கிறோம். 6வது முதல் நமக்கு முதலில் சத் அறிமுகம் செய்யப்பட்டது. சத்து விளக்கம் இருந்தது. அது அனிமா, ஐததாத்மியம், சத்தியம், ஆத்மாத்வம் அசி என்று விளக்கப்பட்டது. 9 முதல் 11வது கண்டங்கள் வரை இனிமேல் நாம் பார்க்க போகிறோம். அதிலே இந்த சந்தேகங்கள் நிறைய எழுப்பப்பட்டு கேட்கிறான் அந்த சீடன், நீங்கள் நம்ம தூக்கத்தில் தான் நம்ம பிரம்மமாக இருக்கிறோன்னு சொல்கிறீங்களே, அப்படி இருக்கும்பொழுது நமக்கு ஏன் நமக்கு பிரம்மம்னு தெரியல? நம்ம அங்கேருந்தானே வந்தோம், வந்த இடத்துலேருந்து நமக்கு தெரியாதா போகுது? எங்கள் அம்மா வயிற்றுல நான் வரும்போது எங்ககிட்டேருந்து வந்தேன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். அதை போல் பிரம்மத்திலிருந்து வந்தேன் என்று சொன்னால் ஒவ்வொருவரும் காலிலிருந்து ஒரு பிரம்மத்திலேருந்து வந்ததுனால பிரம்மம் தான் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமே, யாருக்கும் அப்படி தெரியவில்லையே என்று அவன் கேட்கிறான். அதற்கு பல சந்தேகங்களை எழுப்பி அதுக்கு தக்க உதாரணத்துடன் அவர் விளக்குகிறார். ஏன் உறக்கத்தில் பிரம்மத்தை அடைந்தாலும் அந்த அடைந்தது எனக்கு விழித்த பிறகு தெரியவில்லை என்று கேட்கிறான். பிரம்மத்தை அடைந்தவன் அதற்கு விளக்கம் தருகிறார்.
தன் அடையாளத்தை அவன் இழந்து விடுகிறானே. சரிப்பா, நீ தூக்கத்தில் பிரம்மத்தில் போகிற, பிரம்மத்தில் இருக்கும் பொழுது உன்னுடைய அடையாளம் என்னன்னு கேட்குறார். தேவதத்தனான்? இல்லைங்க, அடையாளமெல்லாம் போச்சு, நாமரூபமெல்லாம் போயிடுச்சு. அப்போ பிரம்மத்தில் இருக்கும் பொழுது உன் அடையாளத்தை இழந்து விட்ட, மறுபடியும் நீ நனவில் உன் அடையாளத்தோடு எழுந்துகிற. அடையாளம் இல்லாத உன்னை தானே உனக்கு நினைவு இருக்கும். அப்போ நீ அடையாளத்தை நீ அறிபவனுக்கு ஒருத்தர் இருந்தாதானே நான் பிரம்மத்தில் இருந்தேன்னு சொல்ல முடியும். நீயே அடையாளத்தை விட்டுட்டியே. அப்போ தேவதத்தன் பிரம்மத்தில் இருந்தான்னா நான் பிரம்மத்தில் இருக்கிறேன்னு வெளியே வருவான். அவன் உள்ளே போனப்ப பிரம்மம் ஆயிட்டான். அப்போ அவனுக்கு எப்படி நினைவு இருக்கும்? அவன் தேவதத்தனாக இருந்தால் நான் போயிட்டு வந்த இடம், நான் தேவதத்தன்க, நான் கும்பகோணம் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தேன், அயோத்திக்கு போயிட்டு ராமனை பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லலாம். ஆனால் அங்கே போன உடனே தேவதத்தன் காண போயிடுறான். மறுபடியும் வெளியே வரும்போது தேவதத்தன் வரான். எங்கே போயிட்டு வந்தேன்னா, நான் எங்கேயும் போகலையே, நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். எவன் ஒருவன் தேவதத்தனாக உள்ளே சென்று தேவதத்தனாகவே இருந்து தேவதத்தனாக வெளியே வந்தால் அவன் சொல்லுவான், நான் ராமர் கோயிலுக்கு உள்ளே போனேன், ராமனை பார்த்தேன், வெளிவந்தேன், நான் பிரம்மத்திற்குள் சென்றேன், பிரம்மத்தை அறிந்தேன், வெளியே வந்தேன்னு சொல்லுவான். ஆனால் உள்ளே போனவுடனே தேவதத்தனே காணும். வெளியே வரும்பொழுது தேவதத்தனாக வெளியே வரான். அவனுக்கு எப்படி நான் பிரம்மத்தில் இருந்தேன்னு சொல்ல முடியும்? பிரம்மத்தில் இருக்கும் பொழுது தேவதத்தின் அடையாளம் இருக்க வேண்டும். அடையாளம் இல்லாது போனால் அவனுக்கு பிரம்மத்தில் இருந்தேன் என்று தெரியாது என்று சொல்கிறார். அந்த அடையாளமற்ற நிலைக்கு ஏகீபாவம் என்று சொல்கிறார் இந்த உத்தாலகர். ஏகீபாவம், அவன் ஏகீபாவத்தை அடைகிறான். அதனால் அவனுக்கு நான் பிரம்மத்தில் உள்ளே சென்றவுடனே, எப்படி நம்ம பரமஹம்சர் சொல்வார் ராமகம்பா, இந்த உப்பு பொம்மை கடல் என்று எவ்வளோ ஆழம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உள்ளே போச்சான். உப்பு பொம்மை கடலுக்குள்ளே போன உடனே பொம்மையே காணும். ஆழத்தை யார் கண்டாங்க? மறுபடியும் உப்பு பொம்மையை மேலே கொண்டு வர முடியுமா? ஒருவேளை வெயில் நல்லா காஞ்சு அந்த உப்பு கெட்டியாகி வெளியே வந்ததுன்னா, நீ எங்கே போயிட்டு வந்தேன்னு கேட்டோம்னா நான் இங்கே தான் இருக்கிறேன்னு தான் சொல்லும். எப்பொழுதுமே தன் அடையாளத்தை இழந்தவன் எந்த அடையாளத்தை கொண்டு நான் போய் வந்தேன் என்று சொல்ல முடியும்? இவ்வாறு சிதாபாசன் என்று சொல்லக்கூடிய இந்த ஆத்மாவின் பிரதிபிம்பம் அந்த கரணத்தில் இருக்கிறதே, நிஜ நானுக்கு பதிலாக இருக்கின்ற போலி நான் இருக்கிறதே, அகம்பாவம் என்று சொல்கிறேமே, சிதாபாசன் என்று சொல்கிறேமே, ஞாத்தா கர்த்தா போக்தா என்று சொல்லுகின்றோமே, அங்கிருக்கின்ற அந்த ஞான சொரூபமான ஒன்று, அதற்கு சிதாபாசன் பிரம்மத்தில் கலக்கும் பொழுது தன் அடையாளத்தை இழந்து விடுகிறது.
வெளியே வரும்பொழுது, நனவில் வரும்போது அடையாளத்தை ஒட்டி கொண்டு வெளிவருகிறது. வெளிவரும்பொழுது தான் அடையாளம் ஒட்டிக்குது. உள்ளே போகும்பொழுது அடையாளத்தை கழட்டி போட்டுடுது. எப்படி நடிகன் ஸ்டுடியோக்குள்ளே வரும்பொழுது மேக்கப் போட்டுக்கிறார், வீட்டுக்கு போகும்பொழுது அனைத்தும் கழட்டி விடுகிறார். அதுபோல் நாம் நாமரூபமற்ற நிலையிலே இருக்கும் பொழுது நாம் எந்த நினைவும் இல்லாமல் இருக்கிறோம். இதை தக்க உதாரணங்களும் இனிமேல் சொல்லுவார். நாம் அதை அடுத்தடுத்து ஒவ்வொரு மந்திரமாக நாம் பார்ப்போம். உறக்கத்தில் தனி அடையாளம் இழந்து விழிப்பில் மீண்டும் அடையாளத்தை அடைவதை போல் இருப்பதால் ஒவ்வொரு மகா பிரளயத்திலும் அனைத்து ஜீவராசிகளும் பிரம்மத்தில் ஏகிபாவம் அடைந்து விடுகின்றன. மறுபடியும் அந்த கர்மம் இருப்பதனால் அடையாளங்களெல்லாம் ஒட்டிக்கொண்டு மறுபடியும் வெளிவருகின்றன. அந்த அடையாளங்கள் எல்லாம் கர்மங்கள். ஒவ்வொருவருக்கும் அவர்கள் சேகரித்த கர்மம் அவருடைய அடையாளமாக இருக்கிறது. தேவதத்தனுடைய அடையாளம் அவனுடைய கர்மங்கள், விஷ்ணுதத்தனுடைய அடையாளம் அவனுடைய கர்மங்கள். அனைத்து ஜீவராசிகளும் தன்னுடைய கர்ம அடையாளங்களை வைத்துக்கொண்டு பிரம்மத்தில் கலந்து ஏகிபாவம் அடைகின்றன. மறுபடியும் கர்ம அடையாளங்கள் எடுத்துக்கொண்டு ஜீவனாக வெளிவருகின்றன. ஆகவே ஒவ்வொரு ஜீவனுக்கும் பிரம்மமாகவே இருந்து கொண்டிருந்தாலும் பிரம்மத்திலே சென்று வந்தாலும் அதை அறிவதே இல்லை. மீண்டும் மீண்டும் இந்த கர்ம அடையாளத்தில் தோன்றி தோன்றி உடல் எடுத்துக்கொண்டிருக்கின்றன, ஜென்மத்தை அடைகிறார்கள். இப்பொழுது ஒரு விளக்கத்தை ஆரம்பிக்கிறார். இந்த விளக்கத்தை ஒரு இடைவேளைக்கு பிறகு நாம் பார்ப்போம்.